குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. இந்த பதிவு எல்லாத்துக்குமான பதிவு. கண்டிப்பாக எல்லாருமே நான் சொல்கிற விஷயங்களை தெளிவாக கேட்டு எழுதி வச்சுக்கோங்க. உங்களுக்குன்னு டைம் வரும், உங்களுடைய ராசி நட்சத்திரத்துக்கு ஒரு டைம் வரும். அப்போ உங்களுக்கு என்ன சொல்கிறேனோ அதை தெளிவாக எழுதி வச்சுக்கோங்க. ஸோ அதன்படி நடக்கும்போது வாழ்க்கையில் ஒரு 90% தோல்விகளை நம்ம தவிர்த்துக்க முடியும். அதே போல் எந்த ஒரு காரியம் தொட்டாலும் சரி, அது வளர்ச்சி பாதைக்கு போகிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். சிம்பிளாக சொல்லப்போனால், ஒரு வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, வாகனம் வாங்குறது, மொபைல் ஃபோன் வாங்குறது, ஒரு திருமணம் நடத்திக்கிறது, ஒரு காதுகுத்து, சின்ன சின்ன சுபகாரியங்கள், வீட்டுக்கு தேவையான டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், இப்படி எதுனாலும் சரி, இதில் ஆரம்பித்து வீட்டுக்கு வாங்கக்கூடிய அரிசி, மளிகை சாமானம், இந்த அரிசி மளிகை சாமானம் கூட ஒரு சூழலில் நீங்கள் கரெக்டாக வாங்கிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக பொருளாதாரத்துக்கு குறையில்லாமல் நம்மளை நல்ல முன்னேற்ற பாதைக்கு நம்ம கொண்டு போயிடும். பொருளாதார குறை இருக்காது. அரிசி பருப்பெல்லாம் நீங்கள் நான் சொல்கிற டைமில் வாங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பாக சாப்பாட்டுக்கு பஞ்சமே வராது. சின்ன சின்ன விஷயங்கள் தான். அதே போல் அரிசி பருப்புன்னு சொல்லிட்டேன், அப்போ தங்கம் வாங்குறது பெருசாகவும் யோசிக்கணும். தங்கம் வாங்குறது, வெள்ளி வாங்குறது, ஒரு ஆடை ஆபரணங்கள் வாங்குறது. ஸோ இப்படி உங்களுக்கு என்ன வாங்கணும்னாலும் சரி, எதை செய்யணும்னாலும் சரி, ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்க, ஒரு வேலைக்கு ஃபஸ்ட் டைம் ஜாயின் பண்ண போகிறீங்க, ஒரு ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ண போகிறீங்க, ஒரு ப்ராஜெக்ட் எடுத்து ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. ஸோ இப்படி எந்த ஒரு துவக்கமாக இருந்தாலும், எந்த ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்தந்த நேரங்களில் அதை செய்யுங்க. உறுதியாக 90% ஃபெயிலியர் வராது. இதை வந்து கிராஸ் செக் பண்ணுறதுக்கு இதற்கு முன்பாக உங்களுக்கு ஒரு நடந்த நல்ல விஷயங்கள், நல்ல இந்த காலகட்டத்தில் அதை ஆரம்பித்தேன், அதுலேருந்து எனக்கு அது சூப்பராக போயிட்டுருக்கு, எந்த தொந்தரவுமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எந்த சூழலில் ஆரம்பிச்சிங்க அப்படிங்கிறத ரிவைஸ் பண்ணி பாருங்கள். நான் சொன்ன சூழலும் அதுவும் மேட்ச் ஆகி வரும். ஸோ இப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் சில நாட்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஸோ அந்த நாட்கள் எப்பெல்லாம் வருது, எப்படியெல்லாம் நம்ம அதை பார்க்கணும் அப்படிங்கிறது தான் அந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அஸ்வினி, மகம், மூலம். அஸ்வினி நட்சத்திரம், மக நட்சத்திரம், மூல நட்சத்திரம் மூன்றுமே கேதுவினுடைய ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரங்கள். இப்போ கேதுவினுடைய ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரங்களுக்கு எந்த காலகட்டத்தில் எது செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல அஸ்வினி. அஸ்வினி நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்தீங்க, மேச ராசியாக இருக்கீங்க அப்படின்னா முதன்மையான நட்சத்திரம், உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய முதன்மையான நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரம். இரண்டாவதா பரணி, பூரம், பூராடம். மூன்றாவதா திருவாதிரை, சுவாதி, சதயம். திருவாதிரை, சுவாதி, சதயம். அடுத்தது பாருங்க, மக நட்சத்திரம் பார்த்துடலாம். அடுத்து கேதுவனுடைய நட்சத்திரமான மக நட்சத்திரம் சிம்ம ராசி. உங்களுக்கு முதன்மையான நட்சத்திரம், முதன்மையான வெற்றியை தரக்கூடிய நட்சத்திரம் திருவோணம். மக நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்துட்டீங்கன்னா திருவோண நட்சத்திரத்தில் என்ன செய்தாலும் கண்டிப்பாக வெற்றி அது. அடுத்தபடியாக பரணி, பூரம், பூராடம், திருவாதிரை, சுவாதி, சதயம். 7 நட்சத்திரங்களை சொல்லியிருக்கேன். மாதத்தில் 7 நாட்கள் அந்த நட்சத்திரம் வரும். அந்த நட்சத்திரம் வர்ற நாளில் நீங்கள் என்ன செய்தீங்கனாலும் ஃபைனலாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரிசல்ட் அப்படிங்கிறது நெட் ரிசல்ட் வெற்றி தான், தோல்விங்கிறது இருக்காது. அடுத்ததாக மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரத்துக்கு எப்படி அப்படின்னு பார்த்துட்டா முதன்மையான நட்சத்திரம் ரோகிணி. மூல நட்சத்திரத்திற்கு முதன்மையான நட்சத்திரம் ரோகிணி. அடுத்ததாக பரணி, பூரம், பூராடம், திருவாதிரை, சுவாதி, சதயம். இந்த 6 நட்சத்திரங்களும் கூட ரோகிணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த நட்சத்திரங்களில் நீங்கள் என்ன செய்தாலும் ஃபைனலாக அது உங்களுக்கு வெற்றியை தான் கொடுக்கும், பொருளாதாரத்தை கொடுக்கும், சக்ஸஸை கொடுக்கும், மன நிறைவை கொடுக்கும், நிம்மதியை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. அடுத்ததாக சுக்கிரனுடைய நட்சத்திரங்களை பார்க்கலாம். சுக்கிரனுடைய நட்சத்திரம் பரணி, பூரம், பூராடம். பரணி நட்சத்திரம் மேசராசி. பரணி நட்சத்திரம் மேசராசி. உங்களுக்கு முதன்மையான நட்சத்திரம், வெற்றி தரக்கூடிய நட்சத்திரம் அப்படிங்கும்போது சித்திரை, கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. இது எழுதி வச்சுக்கோங்க. பரணின்னு போட்டிங்கன்னா நீங்கள் பரணியில் பிறந்திருந்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, இந்த 7 நட்சத்திரங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய நட்சத்திரங்கள். அடுத்ததாக பூர நட்சத்திரம்.
பூர நட்சத்திரத்துக்கு அவிட்டம், முதன்மையாக அவிட்டம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி பூர நட்சத்திரத்திற்கு. அடுத்ததா பூராட நட்சத்திரம் தனுசு ராசி அப்படின்னா மிருகசீரிட நட்சத்திரம் உங்களுக்கு முதன்மையான வெற்றியை தரக்கூடிய நட்சத்திரம் மிருகசீரிடம். ரெண்டாவது கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, இந்த 7 நட்சத்திரங்கள். அடுத்ததாக சூரியனுடைய நட்சத்திரங்களை பார்க்கலாம். கிருத்திகை, உத்திரம், உத்திராடத்தில் பிறந்தவங்களுக்கு கிருத்திகை நட்சத்திரம் மேசராசியாக கூட இருக்கலாம் அல்லது ரிஷபராசியாக இருக்கலாம். இப்போ உங்களுக்கு உண்டான வெற்றி தரக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்துட்டா முதன்மையாக சுவாதி நட்சத்திரம். கிருத்திகை நட்சத்திரத்துக்கு சுவாதியில் என்ன செய்தாலும் வெற்றி தான். ரெண்டாவதா ரோஹிணி, அஸ்தம், திருவோணம், பூசம், அனுசம், உத்தரட்டாதி. பூசம், அனுசம், உத்தரட்டாதி. அடுத்ததா பாருங்க உத்திர நட்சத்திரம். நீங்க சிம்ம ராசியா இருக்கலாம் அல்லது கன்னி ராசியா இருக்கலாம். உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம் சிம்மத்தில் வரும், ஒரு 2, 3, 4 பாதங்கள் கன்னியில வரும் இல்லையா? ஸோ அப்போ உத்திர நட்சத்திரத்திற்கு முதன்மையான வெற்றியை தரக்கூடிய நட்சத்திரம் சதயம். அதன் பிறகு ரோகிணி, அஸ்தம், திருவோணம், பூசம், அனுசம், உத்தரட்டாதி. அடுத்ததா உத்திராட நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசியாக இருக்கலாம் அல்லது மகர ராசியாக கூட இருக்கலாம். உங்களுக்கு உண்டான பலம் வாய்ந்த வெற்றியை தரக்கூடிய மன நிறைவை தரக்கூடிய நட்சத்திரங்களில் முதன்மையானது திருவாதிரை. இரண்டாவது ரோகிணி, அஸ்தம், திருவோணம், பூசம், அனுசம், உத்தரட்டாதி. ஓகே, இப்போ அடுத்ததாக ரோகிணி நட்சத்திரத்துக்கு பார்க்கலாம். சந்திரனுடைய நட்சத்திரங்களுக்கு அதில் முதன்மையானது ரோகிணி நட்சத்திரம். ரோகிணி நட்சத்திரத்திற்கு வெற்றியை தரக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்துட்டா விசாகம். விசாகம். இரண்டாவதாக மிருகஷீரிடம், சித்திரை, அவிட்டம், ஆயில்யம், கேட்டை, ரேவதி. மிருகஷீர நட்சத்திரம், சித்திர நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், ஆயில்யம், கேட்டை, ரேவதி. ரோகிணி நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க, ரிஷபராசியாக இருக்கிறீங்கன்னா இந்த 7 நட்சத்திரங்கள் உங்களுக்கு கட்டாயமான வெற்றியை தரக்கூடிய நட்சத்திரங்களாக இருக்கும். அடுத்ததா அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க, கன்னி ராசியாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்டான நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரம், மிருகசீரிடம், அவிட்டம், சித்திரை, ஆயில்யம், கேட்டை, ரேவதி. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அஸ்த நட்சத்திரம் கன்னி ராசிக்கு. திருவோண நட்சத்திரம் மகர ராசி. இப்போ உங்களுக்கு முதன்மையாக வெற்றியை தரக்கூடிய நட்சத்திரம் புனர்பூசம், மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம், ஆயில்யம், கேட்டை, ரேவதி.
ஓகே, அடுத்ததாக மிருகசீரிடம், செவ்வாயினுடைய நட்சத்திரங்களான மிருகசீர நட்சத்திரத்தை முதல்ல பார்த்துருவோம். மிருகசீர நட்சத்திரம் நீங்கள் ரிஷபமாக இருக்கலாம் அல்லது மிதுனமாக இருக்கலாம். ரெண்டில் எந்த ராசியாக இருந்தாலும் உங்களுக்கு முதன்மையான வெற்றியை தரக்கூடிய நட்சத்திரம் அனுசம், அனுச நட்சத்திரம். திருவாதிரை, சுவாதி, சதயம், அஸ்வினி, மகம் மூலம். ராகு கேதுவனுடைய நட்சத்திரங்கள் தான் மிருகசீரத்துக்கு வெற்றி தரக்கூடிய நட்சத்திரங்களாக இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கணும். ராகு கேதுவனுடைய நட்சத்திரங்களும் அனுஷ நட்சத்திரம் சனியினுடைய நட்சத்திரம் தான். ஆனால் மிருகசீரிடம் அப்படிங்கிறது செவ்வாயினுடைய நட்சத்திரம். இது ரெண்டுமே பகை கிரகங்களாக மாறும். ஆனால் இதுதான் உங்களுக்கு வெற்றியை தரும். சில சூட்சமங்கள் இதில் இருக்குது, சரியாக புரிஞ்சுக்கோங்க. அடுத்தது சித்திர நட்சத்திரம். சித்திர நட்சத்திரத்துக்கு பார்த்துட்டிங்கன்னா உத்திரட்டாதி தான் வெற்றியை தரக்கூடிய நட்சத்திரம். எகைன் திருவாதிரை, சுவாதி, சதயம், அஸ்வினி, மகம் மூலம். அடுத்தது அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரத்துக்கு பார்க்கும்போது பூஷ நட்சத்திரமும் திருவாதிரை, சுவாதி, சதயம், அஸ்வினி, மகம் மூலம். இந்த ஏழு நட்சத்திரங்கள் தான் உங்களுக்கு உண்டான வெற்றியை தரக்கூடிய நட்சத்திரங்கள். ஓகே, அடுத்ததாக ராகுவினுடைய நட்சத்திரங்களை பார்த்துடலாம். ராகுவினுடைய நட்சத்திரங்கள்ல முதன்மையானது திருவாதிரை, மிதுன ராசி. உங்களுக்கு எது பெஸ்ட் அப்படின்னு பார்த்துட்டா ஃபஸ்ட்டு கேட்டை நட்சத்திரம், இரண்டாவதா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, பரணி, பூரம், பூராடம். அடுத்ததா சுவாதி நட்சத்திரம் துளாராசி. நீங்கள் சுவாதி நட்சத்திரம் துளாராசியில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நட்சத்திரங்கள்ல முதன்மையானது ரேவதி, புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, பரணி, பூரம், பூராடம். பரணி, பூரம், பூராடம். அடுத்ததா சதய நட்சத்திரம் கும்பராசியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு முதன்மையாக வெற்றியை தரக்கூடிய நட்சத்திரம் ஆயில்யம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, பரணி, பூரம், பூராடம். இந்த 7 நட்சத்திரங்கள் தான். அடுத்ததாக நீங்கள் புனர்பூச நட்சத்திரம், குருவினுடைய நட்சத்திரங்கள் இப்போ பார்க்க போகிறோம். குருவினுடைய நட்சத்திரங்களில் முதன்மையான நட்சத்திரம் புனர்பூசம். புனர்பூச நட்சத்திரம் நீங்கள் மிதுன ராசியாக இருக்கலாம் அல்லது கடகராசியாக கூட இருக்கலாம். உங்களுக்கு முதன்மையான வெற்றியை தரக்கூடிய நட்சத்திரம் மூலம், மூல நட்சத்திரம். இரண்டாவதாக பூசம், அனுசம், உத்தரட்டாதி. மூன்றாவதாக கிருத்திகை, உத்திரம், உத்திராடம். கிருத்திகை, உத்திரம், உத்திராடம். அடுத்ததாக பாருங்க விஷாக நட்சத்திரம். குருவினுடைய நட்சத்திரமான விஷாக நட்சத்திரம். இது துலா ராசியாக இருக்கலாம் அல்லது விருச்சக ராசியாக கூட இருக்கலாம். இப்போ உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது முதன்மையானது அஸ்வினி. விஷாகத்துக்கும் அஸ்வினிக்கும் அப்படி அப்படி அந்த ஈர்ப்பு இருக்கும். இரண்டாவதா பூசம், அனுசம், உத்தரட்டாதி, கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம். அடுத்ததான் பூரட்டாதி நட்சத்திரம். கும்பராசி அல்லது மீன ராசியாக இருக்கலாம். பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு முதன்மையான வெற்றியை தரக்கூடிய நட்சத்திரம் மக நட்சத்திரம். பூசம், அனுசம், உத்தரட்டாதி, கிருத்திகை, உத்திரம், உத்திராடம். இப்படி 7 நட்சத்திரங்கள். ஃபைனலாக பூச நட்சத்திரத்துக்குள்ளே பார்க்கலாம். பூசம் அப்படிங்கிறது இருக்கிறதுலையே உன்னதமான நட்சத்திரம் அப்படின்னா பூச நட்சத்திரம் கடகராசின்னு சொல்லுவேன். ஏன்னா மொத்த நாம யோகங்களினுடைய துவக்கம் அப்படிங்கிறது பூச நட்சத்திரம் தான். துவக்கம் அப்படிங்கிறது பூச நட்சத்திரம் தான். ஸோ அப்படி நீங்கள் பூச நட்சத்திரம் கடகராசியில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நட்சத்திரம் பூராடம், பூராட நட்சத்திரம். ஆயில்யம், கேட்டை, ரேவதி, ரோகிணி, அஸ்தம், திருவோணம். சனியினுடைய இரண்டாவது நட்சத்திரம் அனுசம். அனுச நட்சத்திரம் விருச்சிக ராசி. உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நட்சத்திரம் பரணி. ஆயில்யம், கேட்டை, ரேவதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி, ரோகிணி, அஸ்தம், திருவோணம். அடுத்ததா உத்தரட்டாதி நட்சத்திரம். காமதேனுடைய முழு ஆசீர்வாதம் பெற்ற நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரம், மீனராசி. உங்களுக்கு முதன்மையாக வெற்றியை தரக்கூடிய நட்சத்திரம் பூர நட்சத்திரம். அடுத்ததாக ஆயில்யம், கேட்டை, ரேவதி, ரோகிணி, அஸ்தம், திருவோணம் உத்தரட்டாதி நட்சத்திரத்துக்கு. 3 சனியினுடைய நட்சத்திரங்களையும் பார்த்தாச்சு. அடுத்ததா புதனனுடைய நட்சத்திரங்கள், கடைசி நட்சத்திரமான புதனனுடைய நட்சத்திரங்கள். புதன் அப்படின்னாவே முதன்மையான நட்சத்திரம் ஆயில்யம், கடகராசி. இப்போ உங்களுக்கு நல்லதொரு வெற்றியை தரக்கூடிய நட்சத்திரம் என்ன? உத்திராட நட்சத்திரம். ஆயில்யத்துக்கு உத்திராட நட்சத்திரம். அஸ்வினி, மகம், மூலம். அஸ்வினி, மகம், மூலம். மிருகஷீரிடம், திருவாதிரை, அவிட்டம். மிருகஷீரிடம், திருவாதிரை, அவிட்டம். அடுத்ததா கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரம் விருச்சிக ராசியாக இருக்கிறீங்க நீங்கள் அப்படின்னா உங்களுக்கு உண்டான வெற்றியை தரக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது முதன்மையானது கிருத்திகை, கிருத்திகை நட்சத்திரம்.
அஸ்வினி மகம் மூலம், அஸ்வினி மகம் மூலம், மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம். இந்த 7 நட்சத்திரங்களும் கேட்டை நட்சத்திரத்துக்கு அற்புதமான பலன் தரக்கூடிய நட்சத்திரங்கள். ரேவதி கடைசி நட்சத்திரம் மீனராசி. ரேவதி நட்சத்திரம் மீன ராசி. உங்களுக்கு நல்லதொரு வெற்றியை தரக்கூடிய உன்னதமான நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். இரண்டாவதாக ஆயில்யம் கேட்டை ரேவதி, சாரி அஸ்வினி மகம் மூலம். இரண்டாவதாக அஸ்வினி மகம் மூலம். மூன்றாவதாக மிருகசீரிடம் மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம். மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம். மறுபடியும் ஒரு தடவை சொல்லிடுறேன், குழப்பிக்க வேண்டாம். ரேவதி நட்சத்திரம் மீனராசியாக நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நட்சத்திரங்களில் முதன்மையானது உத்திரம் நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம். இரண்டாவதாக அஸ்வினி மகம் மூலம். மூன்றாவதாக மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம். இந்த 7 நட்சத்திரங்கள் தான் மீனராசி ரேவதி நட்சத்திரத்துக்கு. சரி, இந்த நட்சத்திரங்கள்லாம் தெரிஞ்சாச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருக்கும் இல்லையா? சிம்பிள். உங்களுக்கு என்னென்ன காரியங்கள் சுப காரியங்கள் செய்யணுமோ, என்னென்னவெல்லாம் வாழ்க்கைக்கு தேவையான நல்ல விஷயங்களை செய்ய போகிறீங்களோ, ஒரு அரிசி உறுப்பு வாங்குறது, நகை வாங்குறதுலேருந்து, சிலிண்டருக்கு புக் பண்ணுறதுலேருந்து, இந்த நட்சத்திரம் உங்களுக்கு ஃபேவர்னு சொன்னேன் இல்லையா, உங்களுக்கு ஃபேவர்னு சொன்ன நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாளன்று இந்த வேலைகளை செய்யலாம். 100% பாதிப்பே வராது. உங்களுக்கு ஏழரை சனி இருக்கலாம், அஷ்டம சனி இருக்கலாம், அட்டமாதிபதி தசை நடக்குது, பாதகாதிபதி புத்தி நடக்குது, 3-8 தொடர்பாய் புத்தி நடக்குது, நீர்கண்டம் இருக்குது, நெருப்பு கண்டம் இருக்குது, பித்ருதோஷம் இருக்குது, எப்படி இருந்தாலும் சரி, இப்போ நான் சொன்ன நட்சத்திரம் அந்த டைமில் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை செய்யுங்க. கட்டாயமாக உங்களுக்கு அது வெற்றி வாய்ப்புகளை பெற்றுத்தரும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஒரு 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 வருட காலம் உங்களுடைய முக்கியமான விஷயங்களை இந்த நட்சத்திரத்தில் செய்து கொண்டு வரும்போது வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை நீங்கள் கண்டிப்பாக உணருவீங்க, கண்டிப்பாக உணருவீங்க. ஸோ அப்போது கண்டிப்பாக அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் கூட இருக்கக்கூடிய அத்துணை நபர்களுக்கும் இது பொருந்தும். இது எல்லாத்துக்கும் முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். நல்ல உள்ளம் இருக்கணும், அடுத்தவங்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். அப்போனா தான் நம்ம நல்லா இருக்க முடியும். அந்த எண்ணமும் வேணும். ஸோ அப்படி இருக்கும்போது எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் இந்த நல்ல விஷயம் போய் சேரட்டும். சரியாக பயன்படுத்தினா கட்டாயமாக வெற்றி உண்டு. சப்போஸ் உங்களுக்கு ஜோதிட அறிவு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில், எனக்கு சார் எனக்கு அஸ்ட்ராலஜி கொஞ்சம் தெரியும், டெய்லியுமே இதை பயன்படுத்தலாமான உறுதியாக பயன்படுத்தலாம். உங்களுக்கு ஜோதிட அறிவு கொஞ்சம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் தினமும் நான் சொன்ன நட்சத்திரங்களில் லக்னம், உதய லக்னம் பயணிக்கும் போது உங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்து பாருங்கள். ஒரே மாதத்தில் உணர்வீர்கள் இது எவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு விஷயம் என்று. உதய லக்னம் உங்களுக்கு ஃபேவராக இருக்கக்கூடிய நட்சத்திரங்களில் பயணிக்குதுன்னு வைங்க, அந்த டைமை சரியாக பயன்படுத்தி பாருங்கள். அந்த டைமை சரியாக பயன்படுத்தி பாருங்கள். அப்படி ஒரு வேலையை அது செய்யும். அப்படி ஒரு வேலையை அது கட்டாயமாக செய்யும். ஏறத்தாழ ஒரு மணி நேரம் வரும் அந்த உதய நட்சத்திரம் அந்த இதில் பயணிக்கிறது. உங்களுக்கு ஃபேவராக இருக்கக்கூடிய நட்சத்திரத்தில் பயணிக்கிறது ஒரு மணி நேரமாவது வரும். ஏவரேஜாக சொல்கிறேன், பயன்படுத்தி பாருங்கள். இனிமேல் லைஃப்பில் தோல்வி அப்படிங்கிறது இருக்காது. எப்போதும் வெற்றி தான், எப்போதும் நல்லது தான். இந்த தசாபுத்தி அமைப்புகளெல்லாம் தொந்தரவு கொடுத்தாலும் அதையும் தாண்டி நம்மளால் ஜெயிக்க முடியும். இது மிகப்பெரிய சூட்சமம், மிகப்பெரிய சூட்சமம். நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, உங்களுடைய உறவுகளுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள் இந்த நல்ல விஷயத்தை. அதே போல் இந்த மாதிரி நிறைய சூட்சமங்கள் நிறைந்த மாதிரியான ஒரு அடிப்படை வகுப்பு, ஜோதிட வகுப்பு இலவசமாகவே நடத்தலாம் அப்படின்ட்டு ஒரு நண்பர்களோட வேண்டுகோளுக்குனுங்க எனக்கு ஒரு ஆசை இருந்தது. இதுக்கு முன்னாடி நிறைய வகுப்புகள் எடுத்திருக்கிறோம். ஆனால் அது எங்கேயும் விளம்பரப்படுத்துறது கிடையாது, யூடியூப்பில் கூட சொன்னது கிடையாது. ஆனால் இப்போது இலவசமாக பண்ணுறதுனால படிக்க எழுத தெரிந்த யார் வேணாலும் அதை கற்றுக்கிடலாம். எல்லா நட்சத்திரக்காரர்களுக்கும் ஜோதிடம் வரும், எல்லாத்தினாலையும் கற்றுக்க முடியும். கண்டிப்பாக எல்லாரும் கற்றுக்கிடலாம். பலன் சொல்கிறதுக்கு இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு என்ன நடக்குது நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காவது வேணும் இல்லையா? ஸோ அதை கற்றுக்கிடலாம். அடிப்படையில் ஒரு ஜாதகத்தை பார்த்தா என்னென்னலாம் சொல்லணும், என்னென்னலாம் சொல்ல முடியும் அப்படிங்கிறத தெளிவாக புரிய வச்சிருவேன். ஜாதகம்னா எப்படி பார்க்கணும், ஜாதகம் எப்படி இருக்கும், ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு பக்கம் இருந்தால் என்ன, எல்லாம் கிளியராக புரிய வச்சிடுவேன். இலவசமாக அடிப்படை வகுப்பு எடுக்கிறோம். அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க, எழுத படிக்க தெரியணும் கண்டிப்பாக, விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. மே அல்லது ஜூனில் வகுப்பு ஆரம்பிக்கிற மாதிரி இருக்குது. நான் ஒரு மனசில் ஒரு டார்கெட் வச்சுருக்கேன். எனக்கு இவ்வளோ நபர்கள் இலவச வகுப்பில் இணைஞ்சிட்டாங்க அப்படின்னா கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடலான்னு ஒரு டார்கெட் வச்சுருக்கேன். இந்த டைமெல்லாம் நம்மளுக்கு தான் இந்த மாதிரி எல்லாம் நிறைய சூட்சமும் தெரியுமே, அதனால் எந்த டைம் வேணாலும் எப்போ வேணாலும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவேன். அந்த டைமில் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதமான நன்மைகளும் வந்து சேரணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.